பழனி அப்பா குடும்பம் நல்லா இருக்கணும். 10 பேருக்கு ஏழை மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறிய, 100 வயசு இருக்கணும். அவங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கும் 100 வயசு, சீக்கு புண்ணு இல்லாமல் நல்லபடியாக வளரணும்.
இறக்கிடலாமாங்கக்கா?
மண்ணை மாநகரமே மணக்கக்கூடிய அளவுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிட்டு. ஆமாம் ஆமாம், பிரமாதம் பிரமாதம்.
அப்படியா? சரி சரி சரி, அப்பனா இறக்கிடுங்க.
வயசான சட்டை எங்கேயும் ஒன்றுமே காணுமே.
அவங்க இப்போதானே சொல்ற, பிரியாணி வந்தா வயசானவங்க வந்திருப்பாங்க.
ஆ ஆ, ஆ.
சாம்பார் சோறு எப்படி முழுங்க முடியும்? மட்டன் சண்டை மட்டன் கம்மியா இருக்கு.
நாளைக்கு நாளைக்கு மட்டன்.
இன்னைக்கு கேமராமேன் யார் அமலா?
ஆ ஏ நான் முடிஞ்சது தெரிஞ்சதே எடுக்கிறேன். மாமாலும் நீங்கள் அப்பளத்தை கருவ விடாமல் எடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 100 120 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், பீன்ஸ் கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், மசால் வடை, அப்பளம், பாயசம் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு பழனியப்பன். அவங்களுக்கு தான் வந்து 25வது திருமண நாள். இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற திரு பழனியப்பன் தம்பதிகளுக்கு 25வது திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் மற்றும் அன்னதானம் கொடுத்த குடும்பத்துல உள்ள அத்தனை பேர்களுக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
திரு பழனியப்பன் தம்பதிகளுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்கும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
திரு பழனியப்பன் தம்பதிகளுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு 25வது திருமண நாள் கொண்டாடும் பழனியப்பன் தம்பதியர்கள் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்றும், அவங்க அன்னதானம் பண்ற குடும்பமும் அவங்க குடும்பமும் ஆண்டவர்கள் கிடைக்க வேண்டும் என்றும் நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
பழனியப்பன் தம்பதிகள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அனைத்து பேரும் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற பழனியப்பன் தம்பதிகளுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் என்றைக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
முதல்ல காய்கறியை வெட்டுங்க.
சாம்பாருக்கு பொரியலுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
காலையிலே வெந்நீர் போட்டு வச்சுட்டோம். சாம்பாருக்கு பதிலேருந்து வெந்நீர் எடுத்துக்கலாம்.
சாம்பாருக்கு பருப்பு கழுவி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். பருப்பு கூட தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே சேர்த்துக்கலாம்.
இது கூட மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு கூட நல்லா கலந்துட்டு மூடி வச்சலாம். நல்லா பருப்பு, தக்காளி, வெங்காயம் போட்டெல்லாம் வேகட்டும்.
உலக்கி தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்க அரிசி போய் கழுவிட்டு வந்துடலாம்.
அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். உலக்கி நல்லா தண்ணி கொதிச்சுட்டு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பால் பாயசத்துக்கு சேமியா சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
கலந்த காய் சேர்த்துக்கலாம்.
காயெல்லாம் நல்லா பருப்பு கூட கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு கூட எல்லா காயும் நல்லா வந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை டக்குன்னு ரெடி பண்ணுங்க. தூளெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ
மசால் வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
சாம்பாருக்கு காய் பருப்பெல்லாம் நல்லா வந்துருச்சு. அது கூட லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இறக்கிக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம்லாம் அரைச்சிருக்கிறோம். இதை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்படி இருக்கு பார்க்கறதுக்கு.
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குப்பா.
தாளிக்காமலே நாக்கில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு வாசம் கும்முன்னு இருக்குது.
இதை தாளிச்சிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னு வச்சுக்க ஆனந்தி, பட்டையை கலப்பும் வாசம்.
இன்னும் வாசம் கும்முன்னு இருக்கு.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிட்டு இப்போ இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
மாவெல்லாம் பசஞ்சாச்சு, வடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
இஞ்சி கேரட்டு பொரியலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிட்டு அது கூட வந்து பீன்ஸு, கேரட்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். தாளிப்பு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு.
பீன்ஸ் கேரட்டு நல்லா வெந்துட்டு அது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். சத்து மிக்க கேரட்டு பீன்ஸு பொரியல் ரெடி ஆகிட்டு.
கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
வடையெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். அப்பளம் பொரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கேமராமேன் யார் அமலா?
ரொம்ப சின்னத்தான் அத்தான், நல்லா எடுங்க.
ஆ நான் முடிஞ்சது தெரிஞ்சதே எடுக்கிறேன். மாமாங்க நீங்கள் அப்பளத்தை கருவ விடாமல் எடுங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு காமிக்கிறோம். உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கறி மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அத்தான், உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சா?
உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிட்டு.
இறக்கிடலாமாங்கத்தா?
மண்ணை மாநகரமே மணக்கக்கூடிய அளவுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிட்டு. ஆமாம் ஆமாம், பிரமாதம் பிரமாதம்.
அப்படியா? சரி சரி சரி, அப்பனா இறக்கிடுங்க.
ஆஹா, அருமையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிட்டு. இப்போ இறக்கி வச்சிடலாம். சாம்பார் தாளிக்க எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா காஞ்சிருச்சு, பொரிஞ்சிருச்சு. இப்போ ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு லாஸ்ட்டாக திராட்சை முந்திரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு.
மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது. சிங்கப்பூர் வரைக்கும் மணக்கும் சாம்பார் ரெடியாக இருக்குது.
எப்படி பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி.
ம்.
கொட்டையை கலப்புது.
சத்து மிக்க பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
காரஞ்சாரமான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிட்டு.
மொறு மொறு அப்பளமும் ரெடியா இருக்கு.
அப்பளத்து கூட போட்டு சாப்பிட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு.
சாம்பாருக்கு ஏற்ற கடிச்சு சாப்பிட்றாப்புல மசால் வடையும் ரெடியாக இருக்குது. அது கூட பாக்குத்தட்டு, பாயச கப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சாப்பாடெல்லாம் காரில் ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு பழனியப்பன் தம்பதிகள். அவங்களுக்கு தான் வந்து 25வது திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருமே திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இந்த பக்கம், இந்த பக்கம் வா நீ.
பழனியப்பனுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
கல்யாண வாழ்த்துக்கள். நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கும்.
பழனி அப்பா குடும்பம் நல்லா இருக்கணும். 10 பேருக்கு ஏழை மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறிய, 100 வயசு இருக்கணும். அவங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கும் 100 வயசு. சீக்கு புண்ணு இல்லாமல் நல்லபடியாக வளரணும். மகமாய்க்கு பொதுவாக நாகன் மாரிமுத்து காவடி எடுப்பார், பால் குடமும் எடுப்பார். நான் மதுரை மீனாட்சிக்காரி. மாரிமுத்து மகமாய் கும்பிடுவார். அந்த மகமாய் உனக்கு துணைக்கு இருப்பா, என் நாகன் உனக்கு துணைக்கு இருப்பா. எந்த குறை இல்லாமல் பூ பேல 100 வயசுக்கு, அவங்களுக்கு 100 வயசு, உங்களுக்கு 100 வயசு. நன்றி, வணக்கம்.
வயசான சட்டை எங்கேயும் ஒன்றுமே காணுமே.
அவங்க இப்போதானே சொல்ற, பிரியாணி வந்தா வயசானவங்க வந்திருப்பாங்க. சாம்பார் சோறு எப்படி முழுங்க முடியும்? மட்டன் சண்டை.
நாளைக்கு
நல்வாழ்த்துக்கள். திருமண நாளுக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். பழனி அப்பாவுக்கு வாழ்த்துக்கள்.
ஜாயா உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கேன், எங்கேயா போற நீ?
பழனி அப்பா எனக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாம்பார் சோறுனால சத்தம் இல்லாம இருக்கு. இதுவே கறி சோறு பிரியாணினா
நாளைக்கு ஆட்டுக்கறி பிரியாணி.
பழனியப்பா குடும்பத்துக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கண்ணெல்லாம் வீங்கி போச்சு.
என்னங்க இப்போ தானே வாங்கிட்டு போனேன்? ஏக்கா இப்போ ஐயா ஏக்கா வாங்குறீங்கன்னா வாங்காதீங்க.
சாப்பாடு குடும்பம் குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
குடும்பம் சாப்பாடு கொண்டா கொடுக்குறாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த பழனியப்ப தம்பதியர்களுக்கு எனக்கு வாழ்த்துக்கள், திருமண வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும் அந்த குடும்பம்.
நீங்க சாப்பாடு கொடுக்குறியா அந்த எந்த குறையும் இல்லாம இருக்கும்.
நல்லா இருக்கணும். பழனியப்பா வயிறார சாப்பாடு போக நல்லா இருக்கணும்.
பழனியப்பா குடும்பத்துக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
பழனியப்பா குடும்பம் நல்லா இருக்கும்.
மத்தியான சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் எல்லாரும் பேரம் பேத்தி எல்லாரும் நல்லா இருக்கும்.
பழனியப்பாவுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
அன்னதானம் போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்.
நாலு நாளை விட லாஸ்ட்டில் அக்காவுக்கெல்லாம்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 130 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு பழனியப்ப தம்பதிகள். அவங்களுக்கு வந்து 25வது திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் திரு பழனியப்பன் தம்பதிகளுக்கு 25வது திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பழனியப்பன் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
திருமண நல்வாழ்த்துக்கள்.
திரு பழனியப்பன் தம்பதிகளுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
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 வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செய்யுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.